வாரத்தில் 2 நாள் நம்ம வீட்டில் சாம்பார் வச்சுருவோம். எப்படி நம்ம வைக்கிற சாம்பார் ஒரு சில டைமில் சொதப்பல் வந்துடும். எப்படி நீங்கள் சாம்பார் வச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கணும்னா இந்த ஒரு ஸ்பூனை போட்டு தாளிப்பை கரெக்டாக பண்ணாலே நமக்கு சாம்பார் நல்ல டேஸ்ட்டாக வரும். இப்போ ஒரு 100 கிராம் பருப்பு எடுத்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், பூண்டு, இது கூடவே நறுக்குன தக்காளி 3, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இப்போ 100 கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு ஏற்ற அளவு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா குக்கரில் 2 விசில் விட்டு நான் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போ காய்கறிகள் என்னங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். எல்லா காய்கறிகளையும் சேர்த்து செய்யும்போது சாம்பாரோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். அதுலேயும் மாங்காவும் முருங்கைக்காவும் சேர்த்து செய்யும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ மாங்காய், முருங்கைக்காய், கொஞ்சமாக கேரட், கத்திரிக்காய் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். வேக வச்ச எடுத்த பருப்பை எடுத்து நம்ம ஒரு கடாயில் மாற்றியாச்சு. தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. இப்போ இதை கிண்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், எங்கள் வீட்டிலேயே அரைச்ச தனியாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஓரளவுக்கு சூடு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம காய்கறிகளை சேர்க்கணும். முன்னாடியே சேர்க்கும்போது காய்கறிகளில் கத்திரிக்காய் மட்டும் வேகவே வேகாது, கண்ணி போயிடும். ஸோ இப்போ ஓரளவுக்கு கொதி வந்துருச்சு. இப்போ முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பீன்ஸு, கொஞ்சமாக கேரட்டு. நான் 2 கேரட் எடுத்தேன். கத்திரிக்காயை மீடியம் சைஸில் கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். இந்த காய்கறிகளுக்கு 100 பருப்பு எனக்கு சரியாக இருந்துச்சு. 5 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இது எல்லாத்தையும் கலந்து விட்டு மூடி விட்டுருங்க. மூடி விட்டுட்டு அடுப்பை ஒரு நார்மலான ஹீட்டில் வைக்கும்போது நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக குழஞ்சி நமக்கு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் தான் நம்ம மாங்காயை வந்து சேர்க்கணும். மாங்காயை வந்து முன்னாடியே சேர்த்தோம்னா குழஞ்சி போயிடும். ஆல்ரெடி நம்ம தக்காளி மாங்காய்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஒரு பாதி லெமன் சைஸில் புளியை சேர்த்து நீங்கள் லாஸ்ட்டாக இந்த மாதிரி ஊற்றி விடுங்க. ஊற்றிட்டு நல்லா 2 கொதி வந்ததுக்கப்புறமா அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். எந்த சாம்பாராக இருந்தாலும் தாளிப்பு தான் ரொம்பவே முக்கியம். 2 ஸ்பூன் வரைக்கும் சுத்தமான நெய் சேர்த்துக்கிட்டு இந்த நெய் கூடவே நம்ம கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ரீஃபண்ட் ஆயில், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 2 கொத்தளவு கருவேப்பில்லை, சின்னதாக நறுக்குன சின்ன வெங்காயம். ஆல்ரெடி நம்ம சின்ன வெங்காயம் பருப்பு கூட சேர்த்து வேக வச்சுருக்கோம். இது கூடவே 2 பிஞ்சளவு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கணும். கருவேப்பில்லை, மல்லி இலை, சின்ன வெங்காயம் இது எல்லாமே அதிகமாக சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே முருகலாக வதக்கிட்டு தாளிப்பு நெய் 2 ஸ்பூன் சேர்த்து நீங்கள் தாளிப்பு கொடுத்து இதை தூக்கி அப்படியே சாம்பாரில் ஊற்றி தாளித்து பாருங்கள். அந்த சாம்பாரோட மணமும் டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த 2 ஸ்பூன் நெய்யை சேர்த்ததுனால தான் இந்த சாம்பாருக்கே டேஸ்ட்டு. நார்மலாக மல்லி இலைகளை வந்து நம்ம சாம்பாரில் தூவி விடுவோம். அது போல் செய்யாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் தாளிப்பில் நீங்கள் மல்லி இலைகளை சேர்த்து நெய் ஊற்றி தாளித்து பாருங்கள். அவ்வளோதான். இப்போ சாம்பாரில் எடுத்து ஊற்றியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறலாம்.
காய்கறிகள் இல்லாத நேரத்தில் கை கொடுக்கக்கூடிய இந்த சாம்பாரை செய்து பாருங்கள். எதிர்ப்பு சக்தியை அள்ளி அள்ளி தருங்க. அருமையான இந்த சாம்பார் ரெசிபியை மிஸ் பண்ணாதீங்க, லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அங்கே எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு 150 கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். 10லேருந்து 15 வரைக்கும் நான் பூண்டு பற்களை வந்து நல்லா உரித்து கழுவி எடுத்துட்டேன். பருப்பை நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு குக்கருக்கு மாற்றி அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு அதை வந்து நான் வேக வச்சு எடுக்க போகிறேன். இப்போ இது கூடவே வேறு எதுவுமே சேர்க்காம மஞ்சள் தூள் மட்டும் சேர்க்கணும். தக்காளி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தக்காளி எல்லாம் நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த குக்கரை மூடி நம்ம வச்சிடலாம். குக்கரில் நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோம்னா தண்ணி வெளியில் வந்துடும். அதுக்காக இந்த மாதிரி எம்டியாக இருக்கக்கூடிய ஒரு கிண்ணத்தை வச்சுட்டு அப்படியே மூடினீங்கன்னா பொங்கி வந்து எப்போவுமே நம்ம அடுப்பெல்லாம் நாஸ்தி ஆகாது. அது மட்டும் இல்லாமல் பொங்கி நமக்கு கீழே ஊற்றாது. ஸோ இதை அப்படியே மூடி வந்து கரெக்டாக ஒரு 2 விசில் விட்டால் சரியான அளவாக வந்துருச்சு. நான் குக்கர்லேருந்து எடுத்துட்டேன் பருப்பை. இப்போ நம்ம சாம்பார் வைக்க ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டாச்சு. கடுகு, உளுந்து, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 2 கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நறுக்கிற சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை நான் குட்டி குட்டி பீஸாக ஓரளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து லைட்டாக நமக்கு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவு கண்ணாடி பதம் வந்தால் நல்லா இருக்கும். அதுக்கு மேலே நம்ம நல்லா வதக்க தேவையில்லை. இப்போ இது கூடவே நல்லா சின்னதாக நறுக்குனா தக்காளி ஒரு 2 தக்காளி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட தக்காளி அதிகமாக இருந்துச்சுன்னா 2லேருந்து 3 கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டோம்னா சீக்கிரமாகவே தக்காளியும் வெங்காயமும் நமக்கு நல்லா வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா நஞ்சு வரணுங்கிற அவசியம் இல்லை. தேவையான அளவு காரம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் வந்து சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். இது சரியான அளவாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போவே தண்ணி சேர்க்க வேண்டாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம்னா நமக்கு தண்ணி ஊற்றினதும் நமக்கு ஈஸியாக கொதிச்சு வரும். இப்போ எல்லாமே கலந்து விட்டதும் உங்களுக்கு சாம்பார் எந்த அளவுக்கு நீங்கள் எவ்வளோ பருப்புக்கு எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ, இல்லை கெட்டியாக வேணும்னா நீங்கள் கெட்டியாக வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் தண்ணியாக தான் சாம்பார் வைப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விற்றுக்குங்க. நான் அளவுக்கு அதிகமாக நான் தண்ணியாக வைக்க மாட்டேன், ஓரளவுக்கு கெட்டியாக வைப்பேன். ஸோ இந்த தண்ணி அளவு எனக்கு சரியாக இருக்கும். ஓரளவு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா ஆயில் பிரிஞ்சு கொதித்து வந்ததுக்கப்புறம் நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கக்கூடிய முருங்கைக்கீரை தான் நான் சேர்க்க போகிறேன். இது கூட முருங்கைக்கீரையில் நல்ல எதிர்ப்பு சக்தி அதிகமே இருக்குது. முடி கொட்டுறவங்களுக்கு டெய்லி முருங்கைக்கீரை சாப்பிட்டா கூட நல்லது. ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முருங்கைக்கீரையை வந்து நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா போட்டு கரெக்டாக இந்த மாதிரி பிரித்து பிரித்து விடுங்க. அப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாது. எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு கொதி கொதிக்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறுங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான சாம்பார் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்.
வீட்டில் காய்கறிகள் எதுவுமே இல்லாத நேரத்தில் சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் இந்த சாம்பாரை நம்ம வச்சிடலாம். இந்த சாம்பார் வச்சிங்கன்னா ஒரு தட்டு சாதம் பத்தாது, அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அருமையாக ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய இந்த சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். சின்ன வெங்காயமாக எடுத்துக்கங்க. நல்லா 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு தக்காளி, லெமன் சைஸ் புளி, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வரமிளகாய், 100 துவரம் பருப்பை ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுறலாம். அப்போ தான் குக்கர் விசில் விடும்போது சீக்கிரமாகவே நமக்கு குக் ஆயிரும். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ 100 கிராம் பருப்பு எடுத்திங்கன்னா அரை லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். ஏதாவது ஒரு கப்பில் எடுத்திங்கன்னா ஒரு கப்பு பருப்பு எடுத்திங்கன்னா நம்ம 5 கப் அளவு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் இந்த சாம்பாருக்கு சரியான அளவாக இருக்கும். இது கூட மஞ்சள் தூள், தக்காளி எதுவுமே சேர்க்காம இதை அப்படியே குக்கர் விசில் ஒரு 3 விசில் விட்டு நம்ம எடுத்துட்டு ஓரமாக வச்சிடலாம். இப்போ அதுக்கான மசாலா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம கடாய் ஒன்றை ஹீட் பண்ணியாச்சு. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு உளுந்து ஒரு அரை டீஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன். இது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அதை நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மொறுமொறுப்பாகட்டும். நல்லா கருவேப்பிலை வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே வரமிளகாவை சேர்த்துக்கலாம். காரம் எதுவுமே சேர்க்காதால வரமிளகாவும் பச்சை மிளகாவும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா நல்லா காரசாரமாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூடவே நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு நான் வெங்காயம் எடுத்து நல்லா லைட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு நம்ம அடுப்பை குறைவாக வச்சு வறுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப வந்து குக்காக வேண்டாம் வெங்காயம். இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பூண்டு, பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் காரமாக இருக்கும், அதனால் நான் குறைவாக சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து மீடியம் சைஸில் வந்து 2 தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி அதிகமாக குக்காக வேண்டாம், அதனால அடுப்பை குறைவாக வைங்க. நம்ம பருப்பு ஊற்றிட்டு சாம்பார் ஊற்றி சாப்பிடும்போது கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அப்படி பச்சையாக இருந்துச்சுன்னா. தேவையான அளவு உப்பு, இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி இப்போ ஓரளவுக்கு நல்லா நமக்கு குக்காகி வந்துருச்சு. தக்காளி லைட்டாக நசுங்கி வரட்டும், அதுக்காக ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். நம்ம வேக வச்சு வச்சுருந்த பருப்பும் நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம அதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு பருப்பை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு ஓரளவுக்கு, ரொம்பவும் வதங்கலை. வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு நமக்கு பச்சையாக தான் இருக்குது. இப்போ இந்த டைமில் பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. காரத்துக்கு மிளகாய்த்தூள் எதுவுமே சேர்க்காதீங்க. மிளகாய்த்தூள் சேர்த்தா இந்த சாம்பார் சுத்தமாக நல்லா இருக்காது. இது கூடவே இன்னும் கொஞ்சம் ஒரு 250 ml தண்ணி சேர்த்துக்கிறேன். 3/4 லிட்டர் தண்ணிக்கு 100 கிராம் பருப்பு சரியான அளவாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து கொடுங்க. அடுப்பை நான் குறைவாக தான் வச்சு குக் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நல்லா கலந்து விடுங்க. பருப்பில் எல்லாமே சாந்து வரட்டும்.
கட்டிகள் இல்லாமல் பருப்பு நமக்கு கலந்து கொடுத்தாச்சு. இப்போ 2 பிஞ்சளவு பெருங்காயத்தூளை நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டதும் இதை மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும், ரொம்பவும் கொதிக்கக்கூடாது. ரொம்ப கொதிச்சிச்சின்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ஓரளவுக்கு நமக்கு கொதித்து வந்தால் போதும். இப்போ பாருங்கள், இது கூட நல்லா லைட்டாக கொதித்து வந்ததும் ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து நம்ம கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே நம்ம மூடி போட்டு மூடி வைக்கணும். ரொம்ப கொதிச்சிட்டா இது டேஸ்ட் இருக்காது. அதனால் குறைவாக கொதிச்சாதான் நல்லாயிருக்கும். சும்மா ஒரு கொதி வரும்போதே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாற ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த அளவுக்கு தான் கொதிச்சிச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க. இட்லி, தோசை, சுட சுட சாதத்துக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த ஒரே ஒரு காயை மட்டும் போட்டு நீங்கள் சாம்பார் செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை அள்ளி தரக்கூடிய இந்த சாம்பார் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம் வாங்க. இப்போ நம்ம சாம்பார் செய்கிறதுக்காக குக்கர் ஒன்று எடுத்துக்கணும். அதில் வந்து 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். எப்போவுமே பருப்பு வகைகளை ஊற வச்சுட்டு நீங்கள் சமைக்கும் போது சீக்கிரமாக குக் ஆயிரும், நமக்கு கேஸும் மிச்சமாயிரும். இப்போ இது கூடவே சேர்க்குறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். 3 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் வந்து 1/4 டீஸ்பூன். இது கூடவே வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதை அப்படியே மூடி குக்கரில் 2லேருந்து 3 விசில் வரைக்கும் நம்ம விட்டுறலாம். பருப்பு நல்லா ஊறி இருந்துச்சுன்னா 2 விசில் விட்டால் நமக்கு சரியான அளவாக இருக்கும். பருப்பு ஊறாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் 3 விசில் விடணும். நான் ஊற வச்சதால் 2 விசில் விட்டேன். பருப்பு நமக்கு சூப்பராக குழஞ்சி ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இது கூடவே இந்த காயை மட்டும்தான் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். பீன்ஸு, கேரட்டு, நம்ம முருங்கைக்காலாம் போட்டு சாம்பார் செஞ்சுருப்பீங்க. ஆனால் ஒரு தடவை மட்டும் பீக்கங்காய் சேர்த்து நீங்கள் சாம்பார் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பீக்கங்காய் எல்லாத்தையும் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தோலை வந்து நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. இதை வச்சு நம்ம சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம ஓரமாக எடுத்து இதை அப்படியே நம்ம வச்சிடலாம். பீக்கங்காய் இந்த அளவுக்கு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப முத்தினது வாங்காமல் பிஞ்சாக வாங்கினீங்கன்னா இந்த அளவுக்கு சைஸு கட் பண்ணி எடுக்கும்போது சாம்பாரில் வெந்து வரும்போது நமக்கு சரியாக இருக்கும். ரொம்ப பொடிசாக கட் பண்ணிட்டோம்னா அது எல்லாமே குழஞ்சி போயிடும். பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூடவே பருப்பை நம்ம மறுபடியும் ஸ்டவ்வில் வச்சு ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அப்படியே நம்ம காய்கள் எல்லாத்தையும் சேர்த்து விட்டுட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டிலே அரைச்ச தனியாத்தூள் ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த சாம்பாருக்கு வேறு எதுவுமே சேர்க்காதீங்க. அதிகமாக மசால் எதுவுமே சேர்க்கக்கூடாது. சாம்பாரோட டேஸ்ட்டு சுத்தமாக வராது. இந்த சாம்பார் இப்படி தான் வைக்கணும். இப்போ இது எல்லாமே நல்லா வெந்து காய் இருக்க இடமே தெரியாமல் போச்சு பாருங்கள். இப்போ நார்மலாக நான் வெட்டின சைஸை விட இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் பெருசாக வெட்டிக்கலாம். காய் அப்போ தான் ஒவ்வொரு துண்டாக நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து நல்லா கரைச்சி நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 1/4 டீஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் ரொம்ப முக்கியம், தாளிப்புக்கு சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே 2 கொத்தளவு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறி வரணும். 2 பிஞ்சளவு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் இந்த அளவுக்கு இருக்கணும். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக மல்லி இலைகளை இப்படி தூவி விடுங்க. சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தாளிப்பு செஞ்சு நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள். இவ்வளவு நாள் மிஸ் பண்ணிட்டீங்களேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ தாளிப்பை எடுத்து ஊற்றிடலாம். நான் இன்னும் புளி ஊற்றலை. நான் இந்த டைமில் புளி எப்போவுமே ஊற்ற மாட்டேன். இப்படி ஊற்றி கொதிக்க வைக்கும்போது அதோட டேஸ்ட் கொஞ்சம் மாறும். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிருச்சு. புளியை ஊற்றுனதுக்கப்புறம் லைட்டாக தான் கொதிக்க வைக்கணும். இப்போ நான் கரைச்சி வச்சுருக்கக்கூடிய புளியை சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததுமே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன். புளியை ஊற்றியாச்சு, அப்படியே தான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன். அவ்வளோதான். கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் பரிமாறலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக வித்தியாசமாக இருக்கக்கூடிய இந்த சாம்பாரை நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும்.
நீங்கள் எப்படி தான் பார்த்து பார்த்து பக்குவமாக வச்சாலும் வைக்கிற சாம்பார் டேஸ்ட்டே இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? ஒரு தடவை மட்டும் இதே போல் நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கதம்பம் சாம்பார் செய்து பாருங்கள். கதம்பம் சாம்பார் செய்கிறதுக்கு நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு பருப்பு எடுத்து அதை நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். இது கூட பருப்பு கூட தக்காளி பூண்டு எதுவுமே சேர்க்காம மஞ்சள் தூள் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து இது கூட 3/4 கப்பளவு பருப்பு இருந்துச்சு. நான் 1.5 கப்பளவு தண்ணி ஊற்றி நல்லா குக்கர் விசில் விட்டு நம்ம இதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட நம்ம எதுவுமே சேர்க்காம வேக வச்சு தனியாக எடுத்துக்கணும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான கேரட்டு, முள்ளங்கி, கொஞ்சமாக அவரைக்காய், ஒரு 3 கத்திரிக்காய், முருங்கைக்காய், இது கூட கொஞ்சம் பீன்ஸு, காய்கள் எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ பருப்பும் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இது கூடவே ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில், கரெக்டாக ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போடுறதை விட சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும். அதை நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. ரொம்ப வதக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காய்களை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம முருங்கைக்காயை கொஞ்சம் சேர்த்து விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். முருங்கைக்காய் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட் நான் முருங்கைக்காயை சேர்த்து கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணி வேக வச்சு விடுறேன். இப்போ அடுத்ததாக நம்ம அது கூடவே வந்து பீன்ஸு சேர்த்துக்கலாம். பீன்ஸையும் சேர்த்துட்டு ஒரு 2 கிண்டு கிண்டி விட்டுட்டு இது கூட கேரட்டு, முள்ளங்கி, அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அவரைக்காய், இது கூட 3 கத்திரிக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். உப்பு வந்து எல்லா இடத்துக்கும் நல்லா படுற அளவு கலந்து விட்டுட்டு இதை அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா தான் நம்ம அதுக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்க்கணும். இப்போ ஓரளவு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். ஒரு 20% நமக்கு வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு 3 தக்காளி தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா புளியும் சேர்க்கறதுனால 3 தக்காளி, 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, இது கூடவே ஒரு பச்சை மிளகாய், ஒரு 5 பச்சை மிளகாயை நம்ம சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு
கொஞ்சம் அப்படியே பச்சை வாசம் போகிறது மூடி விட்டுறலாம். இப்போ மூடி விட்டு ஓப்பன் பண்ணும்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய லெமன் சைஸ் புளியை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் நல்ல வாசமாக இருக்கும் நமக்கு. இப்போ மூடி வச்சுட்டேன். மூடி வச்சது நல்லா வதங்கி வந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி விட்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம தண்ணி எவ்வளோ சேர்க்கணுமோ சாம்பாருக்கு அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் எங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டேன். ரொம்ப நம்ம பருப்பு சேர்க்கும்போது அளவுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்காம இப்போவே நீங்கள் தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் வேக விட்டுருங்க. நல்லா வேக விட்டுருங்க. ஒரு கத்திரிக்காயை இல்லைன்னா ஏதாவது ஒரு காயை எடுத்து பாருங்கள், நமக்கு நல்லா வெந்திருக்கான்னு. பருப்பு போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோம்னா நமக்கு டேஸ்ட்டு ரொம்ப சுத்தமாக நல்லா இருக்காது. இப்போ நல்லா காய் எல்லாமே வெந்துருச்சு. வேக வச்சிருக்கக்கூடிய பருப்பு எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பில் கொஞ்சமாக சுடுதண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. சுடுதண்ணியை ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இப்போ அப்படியே மூடியை போட்டு விட்டுறலாம். ரொம்ப கொதிக்க விட்டு தலை தலை தலைன்னு கொதிச்சிச்சின்னு சொன்னால் அந்த சாம்பாரோட டேஸ்ட்டு நமக்கு சுத்தமாக நல்லா இருக்காது. இப்போ நமக்கு ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு சின்ன தாளிப்பு இதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதை இறக்கி வச்சுட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, உளுந்து, ஜீரகம் எல்லாமே ஒரு அரை அரை டேபிள் ஸ்பூன், ஒரு கொத்தளவு கருகப்பில்லை, ஒரு 4 வரமிளகாய். நம்ம பூண்டு போட்டு கொதிக்க வைக்கவே இல்லை. ஒரு 10 பற்கள் பூண்டை நல்லா நச்சிட்டு சேர்த்துக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது சாம்பார் நல்லா கம கமன்னு 4 வீடு தண்ணி வாசம் அடிக்கும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான். சாம்பார் ஓரளவுக்கு நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. பருப்பு காய்கள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொதிச்சிச்சின்னா டேஸ்ட்டு சுத்தமாக நல்லா இருக்காது. இப்போ தாளிப்பை ஊற்றிட்டு கொஞ்சம் மல்லி இலைகளை தூவிட்டு இறக்கிடலாம். சூப்பரான சாம்பாரை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Bye.
Hello my dear friends and families, welcome to cooking Tamil சமையல். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான வித்தியாசமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஸ்பூன் பருப்பை வச்சு ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் விட்டுக்கலாம். அதில் துவரம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் விட்டு கொஞ்சம் அதை நல்லா வறுக்கணும். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அரிசி போட்டுக்கலாம். நார்மலாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த அரிசியாக இருந்தாலும் ஓகே, பச்சரிசி போட வேண்டாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூடவே காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து நல்லா குறைவான தீயாக வச்சுட்டு தான் நம்ம இது எல்லாத்தையுமே வறுக்கணும். இப்போ இது கூடவே தேங்காய் துருவல் இருந்தால் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் துருவல் இல்லாமல் அதை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம், அடுப்பை குறைவான தீயில வச்சு. இப்போ இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதும் ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதை ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம சாம்பார் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு பரங்கிக்காய் எடுத்திருக்கேன். அந்த பரங்கிக்காயை நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி இது மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கடாயில் வறுத்தோமோ அதே கடாயில் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கொஞ்சமாக மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட ஒரு 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க, 2 பச்சை மிளகாய், ஒரு 10 பற்கள் பூண்டு.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு நல்லா வேக விட்டுக்கோங்க. சீக்கிரமாகவே நமக்கு குக் ஆகிரும் பரங்கிக்காய். பாருங்கள், ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே நல்லா குக் ஆயிருச்சு. இது எல்லாத்தையுமே நீங்கள் மசிச்சு விட வேண்டாம். 1 2 மட்டும் அப்படியே மசிச்சு விடுங்க. மற்றது எல்லாம் அப்படியே முழுசாகவே இருக்கட்டும். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அரிசி, பருப்பு இது எல்லாத்தையும் இது கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கான தண்ணியை விட்டுக்கலாம். இந்த சாம்பார் வந்து ஒரு 5லேருந்து 6 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிடலாம். தண்ணி நம்ம அதிகமாக விடுறதால நமக்கு டேஸ்ட் மாறி போகாது, ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா திக்காகவும் இருக்கும் கூட. பரங்கிக்காய் வந்து சாம்பாருக்கு வந்து நல்ல திக்னஸ் கொடுக்கும். இது கூடவே அரிசி பருப்பெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கலர் ஆல்ரெடி மஞ்சளாக தான் இருக்குது, இருந்தாலும் 2 பிஞ்சளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்கு உங்களுக்கு தேவையான மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து மிளகாய் அரைச்சதால் மிளகாய் தூள் சேர்க்காம சாம்பார் பொடி 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கொதித்து நல்லா பச்சை வாசம்லாம் போனதுக்கு அப்புறமா இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். சின்ன கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, உளுந்து, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், இது கூடவே 2 கொத்தளவு கருவேப்பிலை வந்து எப்போவுமே சாம்பாருக்கெல்லாம் தாளிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ரொம்ப அருமையாக இருக்கும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் அப்படியே நம்ம தாளிப்பை எடுத்து சாம்பாரில் ஊற்றிக்கலாம். சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய இந்த சாம்பாரை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து குக்கிங் தமிழ் சமையலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு அருமையான வீடியோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.